அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். அட்சய திருதியை முன்னிட்டு இன்று தங்கம் விலை எந்த மாற்றமும் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் விலை இன்று எந்த மாற்றமும் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். அட்சய திருதியை முன்னிட்டு இன்று தங்கம் விலையில் எந்த மாற்றமும் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அட்சய திருதியை முன்னிட்டு மக்கள் தங்கம் வாங்குவதில் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் தங்கம் விலை எந்த மாற்றமும் இன்றி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 71,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கிராம் 8,980 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தங்கம் விலையில் மாற்றமின்றி இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். லாவண்யா, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். இன்று அட்சய திருதியை முன்னிட்டு பொதுமக்கள் மிகவும் ஒரு உற்சாகமாக இருக்கிறார்கள் என்றே கூறலாம். ஏனென்று கூறினால், இன்று தங்கம் வாங்கினால் நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய அளவு பெருகும் என்பது பொதுமக்களினுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்று நகைக்கடைகளை எல்லாம் தேடி தங்களுக்கு பிடித்த டிசைன்களில் ஒரு குண்டுமணி நகையாவது வாங்கிவிட வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய விருப்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே நகைக்கடைகளும் ஆஃபர்களை அள்ளி தெளித்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்று தங்கத்தினுடைய விலை கிராமுக்கு 8,980 ரூபாயும் சவரனுக்கு 71,840 ரூபாயும் விற்பனையாகிறது. நேற்றும் இதே விலைதான் இருந்தது. எந்த ஒரு மாற்றமும் இன்றி இன்றும் அதே விலைதான் தொடர்கிறது. இன்று மதியம் விலை மாறுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருப்பினும் கடந்த சில நாட்களாக தங்கத்தினுடைய விலை மிகவும் உயர்ந்து காணப்பட்ட ஒரு சூழ்நிலையில், அதிலும் குறிப்பாக ஏப்ரல் 21ஆம் தேதி ஒரு கிராம் 9,000ஐயும் கடந்து விற்பனை செய்யப்பட்ட ஒரு சூழலில் தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை குறையுமா என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் பொதுமக்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் இன்று தங்கத்தினுடைய விலையானது கிராமுக்கு 8,000 ரூபாய் வரைத்தான் விற்பனை செய்யப்படுகிறது என்ற ஒரு ரீதியிலே அவர்கள் நகைக்கடைகளை தேடி வருகிறார்கள். அதே போல பொதுமக்களினுடைய அந்த விருப்பம் கருதி நகைக்கடைகளும் சில ஆஃபர்களை வழங்கி வருகிறார்கள். இன்றைய நாளில் தங்கம் எடுத்தால் வரும் காலங்களிலும் செல்வம் பெருகும் என்பது பொதுமக்களினுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லாவண்யா.